அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காதலிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அப்படி உயிருக்குயிராக காதலிக்கிறவங்க அந்த காதல் வெற்றி அடையுமா, அந்த காதல் திருமணத்தில் போய் முடியுமா அப்படின்னு ரொம்ப எளிமையான நம்மளுடைய கைரேகை வைத்தே தெரிஞ்சுக்கலாம். கைரேகையில் சில அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர்கள் உங்கள் காதலை ஏற்றுக்கொண்டு உங்கள் காதல் வெற்றிகரமாக திருமணத்தில் போய் முடியும். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்பவும் அழகாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கைரேகை குறியீடுகள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை மிகவும் அழகாக இருப்பாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வெற்றி தரக்கூடிய கைரேகை அமைப்பும் உங்கள் வாழ்க்கை துணை ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கைரேகை குறியீடும் இது போல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாழ்க்கையில் காதல் என்பது ரொம்ப அழகான அற்புதமான ஒரு தருணம். அதுவும் சக்ஸஸான காதலாக இருந்துச்சு அப்படின்னா எப்படியாவது அதை திருமணத்து வரைக்கும் கொண்டு போய் சக்ஸஸ் ஆக்கிடணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. உங்கள் கையில் என்ன மாதிரியான குறியீடுகள் இருந்தால் உங்களுடைய காதல் வெற்றியில் முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையில் பார்க்கணும், பெண்களாக இருந்தால் இடது கையில் பார்க்கணும். உங்கள் காதல் வெற்றி அடையும், திருமணத்தில் போய் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் அறிகுறியாக இருதய ரேகை அப்படின்னு கை ஜோதிடத்தில் ஒரு ரேகை சொல்லுவாங்க. அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேகை. இது ஆள்காட்டி விரல் அல்லது நடுவிரல் வரை நீண்டு செல்ல வேண்டும். இதுதான் இருதய ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருதய ரேகை ரொம்ப தெளிவாக இருக்கணும், ரொம்ப ஆழமாக இருக்கணும். இந்த இருதய ரேகை வந்து செல்லும் போது எந்தவித வெட்டுக்களும் குறுக்கு கோடுகளும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர் காதல் வந்து உண்மையானதாக இருக்கும். அவர்களுடைய உணர்வு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும். அவர்களுடைய காதல் நிச்சயமாக நிலைத்தன்மையுடன் நல்ல அர்ப்பணிப்பாக திருமணத்தில் கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கையில் இருதய ரேகை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இரண்டாவது அறிகுறியாக கையில் சுக்கிரமேடு அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி வந்து நல்லா மேடாக முழுமையாகவும் நல்ல தசைப்பற்றுடன் அதிக கோடுகள் இல்லாமல் இருந்தால் அந்த நபர்கள் தன் வாழ்க்கை துணையுடன் தன் காதலிக்கும் பெண்ணுடன் நல்ல அன்பாகவும் நல்ல அர்ப்பணிப்பாகவும் நல்ல நெருங்கிய உண்மையான உறவு வைத்திருக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்கள். அவங்க காதலிக்கக்கூடிய நபர்கள் காதலுக்கு சம்மந்தம் தெரிவிப்பாங்க. காதலுக்கு பிறகு நிச்சயமாக திருமணத்தில் கொண்டு போய் அந்த காதல் நிறைவடையும். மூன்றாவது அறிகுறியாக திருமண ரேகை அப்படின்னு ஒரு ரேகை சொல்கிறாங்க கை ஜோதிடத்தில். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி இதுதான் திருமண ரேகை.
இந்த ரேகை தெளிவாக ஆழமாக இருந்தால் அல்லது எந்தவித பிளவுபடாமல் இருந்தால் உங்களுடைய காதல் வாழ்க்கை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சக்ஸஸாக ரன் ஆகும். மேலும் நீங்கள் காதலிக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போகும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது அறிகுறியாக சூரியமேடு அப்படின்னு ஒரு பகுதியை சொல்கிறாங்க கை ஜோதிடத்தில். மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி சூரியமேடு. இந்த இடத்துல ஸ்டார் போன்ற ஒரு குறியீடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு புள்ளியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கோடுகள் செல்லும் அந்த பகுதி, அந்த ஒரு அமைப்பு ஸ்டார் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கும். இதுபோல் ஸ்டார் போன்ற ஒரு குறியீடு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா எதிர்பாராத மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் உங்களுக்கு அது கொடுக்கும். இதனால் காதல் விவகாரத்தில் மிகப்பெரிய வெற்றி, மகிழ்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் காதலிக்கக்கூடிய பெண் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் காதலிக்கக்கூடிய ஆண் எவ்வளோ பெரிய வசதி படைத்தவராக, அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக காதல் கைகூடும், திருமணத்தில் முடியும். ஐந்தாவது அறிகுறியாக இருதய ரேகை முடிவில் 3 கிளைகள் பிரிந்திருந்தால், திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் இந்த அமைப்பு அபரிமிதமான ஒரு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறையான ஆற்றலையும் குறிக்கிறது. காதல் உறவில் இது பரஸ்பர புரிதல், மகிழ்ச்சி மற்றும் நீடித்த உறவுக்கு ஒரு வழிவகுக்கும். காதலுக்கு பிறகு நல்ல ஒரு திருமண யோகத்தையும் வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆணாக இருந்தால் வலது கையிலையும் பெண்ணாக இருந்தால் இடது கையிலும் இந்த குறியீடுகளை பார்க்கணும். இந்த குறியீடுகள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகும். அது திருமணம் வரைக்கும் சென்று பரிபூர்ணமாக நிறைவு பெறும். உங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதத்துடன் உங்கள் காதல் திருமணம் நிறைவேறும். யாருக்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை துணை மிக அழகாகவும் கவர்ச்சியாகவும் கிடைப்பாங்க. உங்கள் கையில் சில குறியீடுகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை, அது மனைவியாக இருந்தாலும் சரி அல்லது கணவனாக இருந்தாலும் சரி, பார்க்க ரொம்ப அழகாக கவர்ச்சியாக உங்களுக்கு கிடைப்பாங்க. முதல் குறியீடாக திருமண ரேகை அப்படின்னு ஒரு ரேகை சொல்லுவாங்க. சுண்டு விரலுக்கு கீழேவும் உள்ளங்கை பக்கவாட்டிலும் இருத ரேகைக்கு மேலேயும் இருக்கும். இந்த திருமண ரேகை நீளமாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் வளைவுகள் இல்லாமல் இருந்தால் அழகான மற்றும் நல்ல குணமுள்ள வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. மேலும் இந்த ரேகையில் எந்தவித பிளவுபடாமல் இருப்பது மேலும் சிறப்பானது. இந்த திருமண ரேகை எந்த அளவுக்கு ஆழமாக தெளிவாக இருக்கோ அந்த அளவுக்கு அழகான மனைவி, நல்ல குணமுள்ள கணவன் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. இரண்டாவது அறிகுறியாக சுக்கிரமேடு, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்ல தசைப்பற்றுடன் நல்ல மேடாக இருந்தால், மேலும் எந்தவித அதிக கோடுகள் இல்லாமல் ரேகைகள் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை நல்ல கவர்ச்சியாக ஆரோக்கியமாக நல்ல சிறப்பான அழகான வாழ்க்கை துணையாக அமைவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குடைய உறவு ரொம்ப நெருக்கமாக இருக்கும், நல்ல அந்யூன்யமாக நீங்கள் இருப்பீங்க.
இந்த சுக்கிரமேடு தான் வாழ்க்கை துணையுடைய அமைப்பையும் யோகத்தையும் ஆயுளையும் எந்த அளவுக்கு நீண்ட காலம் நீங்கள் உறவில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பாக பார்க்கப்படுது. மூன்றாவது குறியீடாக இருதய ரேகை. இதுதான் வாழ்க்கை துணை அமைவதற்கான ஒரு ரேகை அப்படின்னு சொல்லப்படுது. சுண்டு விரலுக்கு கீழே இந்த ரேகை ஆரம்பிக்கும். நல்லா தெளிவாக இருக்கணும், நல்லா ஆழமாக இருக்கணும். அதே போல் இந்த ரேகை ஆள்காட்டி விரல் வரைக்கும் நீண்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் அழகானவர், அன்பானவர், நல்ல குணமானவர், பொறுப்பானவர், உங்களை கடைசி வரைக்கும் சந்தோஷமாக நல்ல வசதியாக வைத்து உங்களை கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக உங்களுக்கு அமைவாங்க. அது ஆணாகவும் இருக்கலாம் அல்லது பெண்ணாகவும் இருக்கலாம். அந்த அளவுக்கு யோகம் உங்களுக்கு இந்த ரேகை இந்த அளவுக்கு இருந்தால் கிடைக்கும். நான்காவது குறியீடாக குருமேடு. ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதி குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் எந்தவித தீங்கான குறியீடுகள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் மரியாதைக்குரிய, நம்பிக்கைக்குரிய மற்றும் உயர்ந்த குணம் கொண்ட ஒரு வாழ்க்கை துணையை அடைவீர்கள். இது தலைமை பண்பை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு. நல்லொழுக்கம் மற்றும் திருமண பந்தத்தில் கண்ணியத்தை ஆகியவை குறிக்கிறது. இந்த பகுதி நல்ல மேடாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒழுக்கமுள்ள, குணமுள்ள, நல்ல அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை பெற போகிறீங்க அப்படின்னு ஓரளவுக்கு உங்களுடைய கைரேகை வைத்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். ஒரு சிலர் திருமணத்துக்கு முன்னாடி அந்தளவுக்கு பர்சனாலிட்டியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அளவிடாத சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி மனநிறைவால் மேலும் மேலும் அழகாக சிறப்பாக அவங்க வாழ்க்கை அமையும். காதலிக்கும் போது ஒரு சிலர் ரொம்ப அன்பாக அந்யூன்யமாக இருப்பாங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் செல்லும் போது அவங்களுக்குள்ள அதிகமான சண்டைகளும் விவாதங்களும் ஏற்பட்டு அது விபரீதமான முடிவுகளை கொண்டு போய் சேர்த்துரும். ஆனால் ஒரு சிலர் காதலிக்கும் போது எந்த அளவுக்கு அன்பாக இருந்தாங்களோ அதை விட அன்பாக திருமணத்துக்கு பிறகு அதிகரிக்கும். அது ஒரு சிலருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொண்டு போய் சேர்க்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.